உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்திலே நம்மை வழிநடத்துவாராக. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் நினைக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரை ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டார். அவர்கள் அந்த பட்ட உபத்திரவத்திலே ஆண்டவரை நோக்கி முறையிட்டார்கள். அவர்கள் கூப்பிடுதலின் அந்த கூக்குரலின் சத்தம் என்னுடைய சன்னிதானத்தில் வந்து எட்டிற்றென்று ஆண்டவர் சொல்லும்படியாக அப்படியாக முறையிட்டார்கள். ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்டு ஒரு மனிதனை அனுப்பினார். மோசேயை அனுப்பி அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொண்டு அந்த கானானை நோக்கி நடந்து வரும்போது எகிப்திலே அடிமைகளாயிருந்து விடுதலை பெற்ற இஸ்ரவேல் மக்கள் இப்படியாக சொன்னார்கள். அவர்கள் முறையிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்னத்தை நினைத்தார்கள்? எகிப்திலே தாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு காரியத்தை நினைக்கவில்லை. மறுபடியும் நாங்கள் எகிப்துக்கு போனால் அந்த அடிமைத்தனத்திலே நாங்கள் மறுபடியும் சிக்கிக் கொள்வோமே, அதற்காகத்தான் எங்களை விடுவியுங்கள் ஆண்டவரே என்று முறையிட்டோம். அதை மறுபடியும் நாங்கள் அடிமைத்தனத்துக்கு போய் விடுவோமோ என்று அவர்கள் நினைக்கவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என்னென்ன காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டுக் கொண்டாரோ அந்த காரியங்களுக்கு மறுபடியும் திரும்பி போகாதீர்கள். அது ஒருவேளை இப்பொழுது உங்களுக்கு நினைக்கும் போது அந்த காரியங்களை நீங்கள் மிஸ் பண்ணுவது போல இருக்கலாம். அநேக காரியங்களை மிஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சிலரை நோக்கி இந்த காரியத்தை ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் பழைய வாழ்க்கையில் இருக்கும் போது அப்படியாக நான் இந்த காரியத்தை அனுபவித்தேனே, அப்படி என்ஜாய் பண்ணினேனே, மறுபடியும் எனக்கு அந்த காரியங்கள்லாம் நினைவிலே வருகிறது, மறுபடியும் அந்த பாவத்துக்கு போனால் போகலாம் போல இருக்கிறது, அந்த காரியங்களை அனுபவிக்க வேண்டும் போல இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி போவீர்கள் என்று சொன்னால் மறுபடி அந்த அடிமைத்தனத்திலே சிக்கிக் கொள்வீர்கள். பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் தன்னுடைய சுய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். இந்த சில அற்ப காரியங்களுக்காக, அற்ப சந்தோஷங்களுக்காக மறுபடியும் அந்த காரியங்கள் உங்கள் நினைவிலே வரும்போது, மறுபடியும் எகிப்துக்கு போகலாம் என்ற அந்த எண்ணத்தை கொண்டு வரும் போது, பிரியமானவர்களை, ஒரு காரியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மறுபடியும் அந்த காரியங்களுக்கு போவீர்கள் என்று சொன்னால் பாவத்திலே மறுபடியும் விழுந்து போவீர்கள், அடிமைகளாக மாறி போவீர்கள். பிசாசின் கையிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டுக் கொண்டார். மறுபடியும் அங்கே போனீர்கள் என்று சொன்னால் மறுபடியும் பிசாசுடைய கைகளுக்கு நீங்கள் போய்விடுவீர்கள். ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் தன் உபதேசிக்கும் போது காரியத்தை சொன்னார், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். Remember Lot's wife. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், Remember Lot's wife. எனக்கு பிரியமானவர்களே, அவள் திரும்பி பார்த்து உப்பு தூணாய் போனாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வல்லுநர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவள் மறுபடியும் தன் தேசத்துக்கு சோதோம் கொமோராவை நோக்கி அவள் பின்னோக்கி போனாள்.
வெறுமனே திரும்பி பார்க்கவில்லை. அவள் திரும்பி போனால் அந்த திரும்பி பார்த்து உப்பு தூணாக மாறுவது சாத்தியமில்லை. அவள் திரும்பி போய் அந்த கந்தகமும் அக்கினியும் அந்த வந்து வானத்திலிருந்து பொழியும் போது அவள் மீது பொழிந்து அவள் உப்பு தூணாய் மாறினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Remember Lot's wife. இந்த இஸ்ரவேல் புத்திரர் செய்த அப்படியான காரியங்களை ஆண்டவர் அவர்களை அப்படி போக விடவில்லை, காத்து கொண்டார். இன்றைய நாளும் கர்த்தர் உங்களை காத்து கொள்ளட்டும். அந்த காரியங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வரும்போது ஒரே காரியத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் நீங்கள் அங்கே போனீர்கள் என்று சொன்னால் மறுபடியும் அவர்களுக்கு அடிமைகளாக போய்விடுவீர்கள். மறுபடியும் என்னென்ன காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டுக் கொண்டாரோ அந்த காரியத்துக்கு அடிமைகளாக போய்விடுவீர்கள். Remember Lot's wife. Amen.